வணக்கம், welcome to a treasury of cooking videos, Nagai Nimmi's veg kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்கிரீடியன்ட் ஷார்ட் டெமோ சுவையான சமையல். இன்றைக்கு வாழைப்பூ இதழ். இந்த வாழைப்பூ வாங்கி சமைக்கும்போது அந்த இதழ்களை நம்ம எரிஞ்சிருவோம். அப்படி எரியாமல் இந்த சிகப்பாக இருக்கிற இதழ் தவிர வெள்ளையாக இருக்கிற இதழ்களை என்ன பண்ணுங்கள், எடுத்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதை மாதிரி இந்த பூவும் அந்த உள்ளே இருக்கிற காம்புகளை நீக்கி பொடுசாக நறுக்கி பிளாஸ்டிக் டப்பாவில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நம்ம தேவையானப்ப எடுத்து மோரில் தண்ணி விட்டு அப்போ நல்லா பெசரி பிசைஞ்சு விட்டு நம்ம பிழிஞ்சிட்டோம்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்தலாம். இது வாழைப்பூ பருப்பு உசிலி நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ ஒரு 3 பச்சை மிளகா, தேங்காய், பூண்டு, இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் புதினா, ஒரு தக்காளி, ஒரு 10 சின்ன வெங்காயம், கொஞ்சம் புளி, கொஞ்சம் அதிகமாகவே ஒரு புளி அளவு இருக்கும், ஊற வச்சுக்கோங்க தண்ணியில். இப்போ இந்த இதழ்கள் வெள்ளையாக இருந்த இதழ்களை இந்த பீஸ் பீஸாக நறுக்கி தண்ணியில் போட்டு கொஞ்சம் மோர் விட்டு நல்லா பிசைஞ்சி புழிஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை மாதிரி நம்ம இதை வச்சு நம்ம பொடுசாக நறுக்கி அந்த வாழைப்பூவோட பொரியலும் நம்ம செய்யலாம். அதே மாதிரி அடையும் செய்யலாம். இப்போ அது தவிர நம்ம சிகப்பு மிளகாய், இது வந்து வறுத்த கொள்ளு, கடுகு, வெந்தயம், அப்புறம் கொஞ்சம் உப்பு, பெருங்காயம் வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் விட்டு மேலே அந்த மிளகாய், கடுகு, பெருங்காயம், கொள்ளு வறுத்துட்டு அப்புறம் எண்ணெய் விட்டு திருப்பியும் பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி, மல்லி, புதினா, அந்த கருவேப்பிலையெல்லாம் வதக்கிட்டு இந்த இதழ்களையும் வெள்ளை இதழ்களையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. தண்ணி விட்டு நல்லா வதக்கி நல்லா எல்லாம் வெந்தப்புறம் ஆறுனதுக்கப்புறம் அந்த உப்பு புளியெல்லாம் நைஸாக அரைச்சி தண்ணியாக இருந்ததுன்னா சட்னி, திக்காக வச்சிங்கன்னா துவையல். துவையல் சாதத்துக்கும் பிசைஞ்சிக்கலாம், உப்புமாக்களுக்கு, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே பயன்படும். ரொம்ப தண்ணி ஊற்றாமல் வச்சுருந்தோம்னா ஒரு 2 நாள் கூட நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்திக்கலாம். இந்த வாழைப்பூ இதழ் ரொம்ப உபயோகமாக இருக்கும், செய்து பாருங்கள். நன்றி.